சவுக்கு சங்கர் யூடியூபர் அவர்கள் வீட்டில் துப்புரவு பணியாளர்கள் ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய கழிவுப் பொருட்கள் அத்தனையும், அதாவது சாணி, மலம், சாக்கடை எல்லாத்தையும் கொண்டு அவர் வீட்டில் கொட்டி அவர் வீட்டை அடித்து உடச்சி அவர் வயது முதிர்ந்த தாயாரை மிரட்டி ரொம்ப அராஜக செயலில் ஈடுபட்டிருக்காங்க. இப்படி ஒரு கொடூர செயலில் மிருகம் கூட ஈடுபடாது. ஆனால் துப்புரவு பணியாளர்கள் இது போல் செய்யக்கூடிய ஆட்கள் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேலையை செய்கிறாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளோ சிரமப்பட்டு அந்த கழிவுகளை வந்து சுத்தப்படுத்துகிறாங்க, தூய்மைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியும். இது வந்து துப்புரவு பணியாளர்கள் செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் மக்களோட பல அரசியல் தலைவர்களோட கருத்து. இது வந்து துப்புரவு பணியாளர்கள்ங்கிற போர்வையில் யார் வந்து செஞ்சாங்க, அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பல அரசியல் தலைவர்களும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு கொடூரமான செயல். கருத்து சுதந்திரங்கிறது எல்லாருக்குமே உண்டு. இன்றைக்கி ஆளுங்கட்சியில் உள்ளவங்க எத்தனையோ பேர் மேடையிலேயே வந்து தரைக்குறைவான விமர்சனத்தை வைக்கிறாங்க. சமீபத்தில் இந்த கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் கூட வந்து இஸ்லாமியர்களை பேசிட்டு வந்து வருத்தம் தெரிவித்தார். இது போல் பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஆனால் ஒரு அரசியல் ரீதியான கருத்து வைக்கும்போது அது உண்மைத்தன்மையா இல்லையா, நியாயமா நியாயம் இல்லையா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அதுக்கு கருத்தியல் ரீதியாக தான் பதில் கொடுக்கணும். ஒருவேளை இப்படி இவர் சவுக்கு சங்கர் அவர்கள் அந்த துப்புரவு பணியாளர்களை தவறாக பேசியிருந்தாலும் அவங்க கண்டனங்களை தெரிவிக்கலாம், போராட்டங்கள் பண்ணலாம், இல்லை வழக்கு தொடுக்கலாம். இதுதான் வந்து நாகரிகமான செயல். அதை விட்டுட்டு இப்படி தனி மனித தாக்குதலுக்கும் அவரோட கருத்து சுதந்திரத்துக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற வகையிலையும் செய்கிறது நிச்சயமாக ஏற்றுக்கக்கூடிய செயல் கிடையாது. சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து இதுக்கு பல காரணம் சொல்கிறாரு. அதாவது பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கில் இருந்து இதில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த செல்வ பெருந்தகைக்கு சம்பந்தம் இருக்குது மற்றும் ஒரு போலீஸ் அதிகாரி பேரை சொல்கிறாரு. அவங்க சம்மந்தத்தில் உள்ள ஒரு வழக்கறிஞர் பெண்ணு தான் வந்து இதில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. துப்புரவு பணியாளர்கள் போல் வேறு யாரையோ இது போல் கூட்டு வந்து அச்சுறுத்தல் ஏற்படுத்திட்டு போயிருக்காங்க. இது வந்து ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னோட யூடியூப் சேனலையே வந்து தன் தாயாருக்காக முடக்க போகிறதா சொல்லியிருக்காரு. இது வந்து என்னோட தோல்வி கிடையாது, இது சமூகத்தோட தோல்வி, நான் வந்து சவுக்கு மீடியாவை மூட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம தனி மனித சுதந்திரம் எவ்வளவோ பேசுகிறோம், ஆனால் இங்கே வந்து ஒரு கருத்து சொல்கிறது கூட சுதந்திரம் இல்லை, உரிமை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்குது. நிச்சயமாக சவுக்கு சங்கர் அவர்கள் உண்மையாக பேசியிருந்தால் அதோட உண்மைத்தன்மை ஆராய்ந்து காவல்துறையினர் அவர் மேலே நடவடிக்கை எடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்துக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து காவல்துறை ஆராய்ந்து அவங்க மேலே தகுந்த நடவடிக்கை எடுக்கணும், தக்க தண்டனை வழங்கணும் அப்படின்னு இன்றைக்கி மக்களும் பல அரசியல் விமர்சகர்களும் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. தமிழக அரசு சட்ட ஒழுங்கு நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சட்ட ஒழுங்கு சீர்குலைவு தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் நல்லது செஞ்சால் யாரும் உங்களை குறை சொல்ல போகிறது கிடையாது. உள்ளதை சொல்லி தான் வந்து கேள்வி கேட்குறாங்களே தவிர நீங்கள் வந்து அதுக்கு பதில் சொல்லணும், இல்லை நல்ல விதமாக வந்து ஆட்சி ஆளணும். அதை விட்டுட்டு இது போல் செயல்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடாது. தவறு செய்கிறவங்களுக்கு வந்து தமிழக அரசு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சட்டத்து மேலேயும் காவல்துறை மேலேயும் அச்சம் வரணும். அப்போ தான் இது போல் அநீதிகள் நேராது, சட்ட ஒழுங்கு காப்பாற்றப்படும், தவறு செய்கிறவங்களுக்கும் ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும்.